சரி இந்த நாளில் ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் வைத்திருக்கிறார் நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் கத்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் அவர் வேதனையை கூட்டார் வேதனை இல்லாதபடி ஆண்டவர் ஆசிர்வதித்து ஐஸ்வர்யத்தை தருவார் என்று வேதனை சொல்லுகிறார் இன்னைக்கு மனிதர்கள் பணக்காரனாக ரொம்ப விரும்புறாங்க ஐஸ்வர்யன் ஆயிரணும் பணக்காரன் ஆயிரணும் அரு வெகு சீக்கிரத்துல உடனே பணக்காரன் ஆகணும் இந்த உள்ளவர்கள் பெருகி விட்டார்கள் கொஞ்சம் ஆயிரணும் சரி இந்த ஐஸ்வர்யம் செல்வம் வந்து எப்படி ஒரு மனிதனுக்கு வருகிறதுனா மூணு விதங்களிலே ஒரு மனிதன் ஆக முடியும் ஒன்று தகப்பனார் பெரிய செல்வந்தராக இருந்து சொத்தெல்லாம் சேர்த்து வச்சிருந்தா தகப்பனாருக்கு பிறகு மகன் பாருங்க ஒரே நாள்ல பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவான் ஏன்னா தகப்பன் சம்பாதிச்சு வச்சிருக்க சொத்து இவர் சம்பாதித்தது இல்லை அது தொடரும் அது ஒரு ஐஸ்வரியம் கிடைக்கும் அதனாலதான் சிலர் உடனே பணக்காரன் விடுவது இன்னொரு காரியம் இருக்கிறது அது பிசாசு கொடுக்கிற ஐஸ்வரியம் நீங்க பாருங்களேன் லஞ்சம் வாங்குறது ஊழல் பண்றது கலப்படம் பண்றது ஃப்ராடு பிசினஸ் பண்றது பெரிய பணக்காரன் ஆயிருவான் வீட்டுக்கு மேல வீடு கட்டுவான் கார் வாங்குவான் பெரிய செல்வந்தன் ஆயிருவான் அதை பார்த்த உடனே நிறைய பேர் காசை நம்மளும் அப்படி ஆயிடணும்னு சொல்லி அது வேதனை அதுல ஆசீர்வாதம் உண்மையான ஆசீர்வாதம் இருக்காது அது பாதிப்பை கொண்டு வரும் ஆனா தேவன் கொடுக்கிற ஆசிர்வாதம் இருக்கிறது அவர் கூட ஒரு மனிதனுக்கு ஐஸ்வர்யத்தை தர முடியும் அதனோட அவர் வேதனையை கூட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது வேதனை இல்லாத ஒரு ஐஸ்வர்யம் தான் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் அதனால பணக்காரன் ஆகணும் பணம் சம்பாதிக்க நினைக்காதபடி கத்தர் என்னை ஆசிர்வதிக்கணும் தேவனுடைய ஆசீர்வாதம் என் வாழ்க்கையை உயர்த்தணும் அப்படின்ற ஒரு விருப்பம் உங்களுக்குள்ள இருக்கணும் தேவன் ஆசிர்வதிக்கும் போது உழைக்கிறவங்களை ஆசிர்வதித்து உயர்த்தி பெருக பண்ணுவார் இதுதான் கத்தர் கொடுக்கிற ஆசிர்வாதம் ஏமாத்துறவங்களை ஆசிர்வதிக்க மாட்டார் கள்ளத்தனம் பண்ணவங்களை ஆசிர்வதிக்க மாட்டார் லஞ்சம் வாங்குறது ஊழல் பண்றது கலப்படம் பண்ணி சம்பாதிக்கிறது ஃப்ராடு பண்ணி செய்யறது அவங்கள ஒருத்தரையும் கத்துறது அல்ல அது பிசாசினால் வரக்கூடிய ஆசிர்வாதம் பிசாசம் ஆசிர்வதிக்க முடிய சாத்தான் வந்து உலகம் அதனுடைய சொத்தெல்லாம் எல்லாம் சாத்தானுக்குள்ள இருக்கிறதுனால சாத்தானும் செல்வத்தெல்லாம் பொருள் செல்வம் புகழ் அதெல்லாம் சாத்தான் தர முடியும் ஆனால் உன்னுடைய வாழ்க்கையிலே நிம்மதி இருக்காது லஞ்சம் வாங்குற ஒரு ஆள் ஊழல் பண்ணுற ஆள் பாருங்க ராத்திரி நிம்மதியை தூங்க முடியும்னு நினைக்கிறீங்க மனசாட்சி வாதிக்கும் எப்போ என்ன நடக்குமோ அதிகாரிகள் வந்துடுவாங்களோ சோதிப்பாங்களோ அரஸ்ட்டு பண்ணுவாங்களோ இந்த பயத்திலையே குடிச்சு குடிச்சு போதையில் தூங்குறவங்க தான் நிறைய பேர் அல்லது மாத்திரை போட்டு தூங்குறவங்க நிறைய பேர் ராத்திரியெல்லாம் தூக்கம் இல்லாமல் தவிக்கிறவங்க தான் நிறைய பேர் வேதனை ஆனால் சமாதான நிம்மதியாக இருக்கணும்னா அது தேவனிடத்திலிருந்து ஆசிர்வாதம் வரணும் அப்ப நம்ம நியாயமா நீதியா நடந்தால் கடினமாய் உழைத்தால் உழைப்பிற்கேற்ற பலனை கொடுத்து தேவன் ஆசிர்வதித்து கொஞ்சம் கொஞ்சமாய் நம்மை பெருக பண்ணுவார் அதுதான் உண்மையான ஆசிர்வாதம் கத்தருடைய ஆசிர்வாதம் வந்துட்டா கடன் பிரச்சனை மாறிடும் வறுமை நீங்கிறோம் அந்தந்தைக்கு நமக்கு எல்லா தேவைகளை குறைவில்லாமல் தந்து நடத்தி கொண்டே இருப்பார் இந்த ஆசிர்வாதத்தை விரும்புங்க அர்பணித்து அர்ப்பணித்து கொள்ளுங்க கத்த கட்டாய் ஆசிர்வதித்து உயர்த்தி பெரிய உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வருவார் நம்ம சில உலக பணக்காரர்களை குறைத்த எல்லாம் பார்க்கிறோம் அதே அமெரிக்கா தேசத்துல பெரிய பெரிய பிசினஸ் பண்றவங்க நல்ல கத்தருடைய பிள்ளைகள் நீதியா நேர்மையா பிசினஸ் பண்ண பெரிய எல்லாம் இருக்கிறாங்க அமெரிக்காவில மட்டும் இல்ல எல்லா தேசத்துலயுமே இருக்கிறாங்க இந்தியாவில இருக்கிறாங்க அதனால நீங்க உங்களுடைய வழிகளை வைத்து நேர்மையா நடக்க குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்கிற சிந்தை இல்லாம அவரை விசுவாசிங்க கத்தர் ஆசிர்வதித்து சமாதானத்தோடு கூட உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்த மகள பண்ணுவார் அண்டு அருமையான இந்த மகன் மகளோட பேசி இருக்கிறீங்க பண தேவையில் இருக்கிறாங்க வறுமையில் இருக்கிறாங்க இந்த பண கஷ்டம் நீங்கணும் அவருடைய வாழ்க்கையில செழிப்பும் நன்மையும் உண்டாகணும் நீங்க அவங்களை ஆசிர்வதித்து அவருடைய கையின் பிரயாசத்தை பெருக பண்ணி செழிக்க பண்ணுங்க இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஆமேன் ஆமேன்